7000லேருந்து ஓடிஜி இருக்கும். ஹேண்ட் மிக்சர் வந்து ஒரு 2000க்குள்ளே இருக்கும். ரொட்டேட்டிங் ஸ்டாண்ட் கண்டிப்பாக வேணும். அண்டு பேலட் நைஃப் வேணும். இனிஷியலாக வந்து I started buying one cake pan, ஒரு சின்ன அவன், ஹேவல் 7000 ருபீஸ் அவனில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரே டைமில் வந்து அவங்க 1 லேக் இன்வெஸ்ட் பண்ணணும் இல்லை, ஒரு 15,000 இருந்தால் அவங்க ஸ்டார்ட் பண்ணலாம் Baking business.
நிறைய பேருக்கு வீட்லேருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற தாட் இருந்துட்டே இருக்கும். ஸோ நீங்கள் Cake business ஏன் சூஸ் பண்ணீங்க?
கேக் வந்து it's kind of fashion எனக்கு. சின்ன வயசுலேருந்து எனக்கு அந்த பேக்கிங் ஷோஸ் எல்லாம் பார்த்து எனக்கு பண்ணணும், கற்றுக்கணுன்னு இருந்துச்சு. ஸோ அதான் வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வந்து லைக் கிட்ஸ்க்காக ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்படியே வந்து அது இம்ப்ரூவ் ஆகிட்டு லைக் இயர்லி இயர்லி வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கேட்க ஆரம்பித்தாங்க, எங்களுக்கு பண்ணி கொடுன்னு. ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணது தான். மெயின் இன்டென்ஷன் வந்து ஆஸ் அ பேஷன் தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பிஸ்னஸ்னு இல்லை இனிஷியலாக. ஸோ ஸ்லோலி வந்து கேட்க கேட்க எல்லாரும் ஓகே, அது வந்து ஏன் நம்ம பிஸ்னஸாக சேஞ்ச் பண்ணக்கூடாது, பிஸ்னஸ் ஆக்கக்கூடாதுன்னு தான் ஸ்டார்ட் பண்ணது.
ஓகே, உங்களுக்கு இதை பிஸ்னஸாக பண்ணலாம் அப்படின்ற தாட் வந்துருச்சு. ஆனால் நீங்கள் உங்களோட ஃபர்ஸ்ட் ஆர்டர் எடுக்கிறதுக்கு நடுவில் ஒரு ப்ராசஸ் நடந்திருக்கும்ல, இதை நம்ம ஏன் பண்ணணும், இல்லை பண்ண வேணாம், இதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நிறைய கற்றுக்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஸோ அந்த ப்ராசஸ் எப்படி இருந்தது?
இனிஷியலாக வந்து நான் குட்டி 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 ஒரு 1 kg cake அது எல்லாமே வந்து பண்ணிடுவேன். ஒரு ஃப்ரெண்டு வந்து 2 டியர் கேக் கேட்டாங்க. அப்போது வந்து என்னால் ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ண முடியல, கொஞ்சம் அது வந்து சாஞ்சிச்சு. எனக்கு வந்து ஸோ ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு போகிறோன்னா கண்டிப்பாக ப்ரொஃபஷ்னலாகவே வந்து கற்றுக்கணும் அப்படின்னு டெக்கரேட்டிங் கோர்ஸ் ஒன்று பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து நான் இப்போ வந்து எவ்வளோ டியர் ஆனாலும் நான் I can do.
Cakes அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பீப்புள் இப்போ ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக இருக்காங்க. அவங்க என்ன சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதுல அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக இருக்காங்க. ஈவன் கேக்ஸ் அப்படின்னு வரும்போது கிட்ஸ் தான் நிறைய சாப்பிட போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய டிமாண்ட்ஸ் இருக்கும் கஸ்டமர்ஸுக்கு. அதெல்லாம் எப்படி மீட் அவுட் பண்ணுறீங்க?
டிமாண்ட்ஸ் வந்து இருக்குது, இல்லை பட் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். கஸ்டம் கேக் ஒரு 6-7 லேயர் கேக் பண்ணணும்னா லைக் ஹெல்த்தியாக மைதா இல்லாமல் நிற்காது. நாங்கள் சொல்லுவோம் ட்ரையாக இருக்கும், டெஃபினெட்லி இவ்வளோ மாய்ஸ்டாக இருக்காது. டேஸ்ட் வந்து நீ அவங்க கம்பேர் பண்ணக்கூடாது. ஓகே, அந்த கேக் மாதிரி இல்லை இருக்காது டெஃபினெட்லி. மைதாக்கு பதில் வீட் போட்டால் வீட் போட்ட மாதிரி தான் தெரியும். அண்ட் நாங்கள் கஸ்டம் கேக் வந்து நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். ஒரு 1 kg cake வரைக்கும் அவங்க வந்து healthy cake, no sugar cake கூட நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
With only dates, like artificial sweetener எதுவுமே இல்லாமல் நேச்சுரல் ஸ்வீட்னர்ஸ் தான்.
ஆனா ஸ்வீட் டேஸ்ட்ல தான் இருக்கும்.
ஸ்வீட் தான் இருக்கும். ஸ்வீட்டு மாய்ஸ்டாக இருக்கும். பட் அந்த அளவுக்கு சுகர் சிரப் போட்டு ஊற வச்ச மாதிரி இருக்காது. நல்லா லைக் சட்டில் ஸ்வீட்னஸ் இருக்கும். அந்த நேச்சுரல் ஸ்வீட்னஸ். அண்டு நம்ம பனானால கூட பண்ணலாம். பனானா ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாமே சுகருக்கு பதிலாக. நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். கஸ்டம் கேக்ஸ் வந்து டெஃபினெட்லி அவங்க கேட்க மாட்டாங்க. ஒரு ஹாஃப் கேஜி, 1 கேஜின்னு டெஃபினெட்லி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நான் பண்ண முடியாதுன்னு எதுவும் சொல்ல மாட்டோம். Like anything is a challenge for us. அது வந்து ஃபுல்ஃபில் பண்ணால் எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
மார்க்கெட்டிங் பத்தி நம்ம பேசும்போது, ஒரு கம்யூனிட்டிக்குள்ளேயே அவங்களோட WhatsApp குரூப்ல வந்து நம்ம போட்டு பண்ணலாம் அப்படிங்கிறத சொன்னீங்க. இத தாண்டி இன்னும் கொஞ்சம் வைட் ரேஞ்ச் ஆஃப் கஸ்டமர்ஸ நம்ம அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா, அப்போ எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
அப்போ வந்து நம்ம சோஷியல் மீடியா இருக்கு இல்லையா? இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணலாம், அவங்க ஃபேஸ்புக்கில் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி அவங்க ரீச் அவுட் பண்ணலாம். அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்க ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா? ஸோ அவங்க ஒர்க் எல்லாமே இன்ஸ்டாகிராமில் போட்டு லைக் எந்த என்விரான்மெண்ட்டில் பண்ணுறாங்க, ஸோ என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, அவங்க அந்த எல்லாமே போஸ்ட் பண்ணாங்கன்னா பார்த்துட்டு கண்டிப்பாக வருவாங்க. ஸ்லோவாக இருக்கும். இந்த ஃபேமிலி கம்யூனிட்டி அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்காது. Slowly but they'll reach somehow.
Okay. தென் எனக்கு பேஷன் இருக்கு. நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நெனைக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எவ்ளோ செலவாகும்? ஏன்னா பேக்கிங்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம யூசுவலா வீட்ல இருக்கிற கிச்சன் ப்ராடக்ட்ஸ் வச்சு பண்ண முடியாது. ஸோ எவ்ளோ செலவாகும்?
எவ்வளோ வந்து லைக் இனிஷியலாக 7,000லேருந்து ஓடிஜி இருக்கும்.
Okay.
And hand mixer வந்து ஒரு 2,000க்குள்ளே இருக்கும். அண்டு ரொட்டேட்டிங் ஸ்டாண்ட் கண்டிப்பாக வேணும். அண்டு பேலட் நைஃப் வேணும். வேறு என்ன, லைக் பேக்கிங் பேன்ஸ் வேணும். சி, இனிஷியலாக வந்து இப்போ என்கிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்குது. இனிஷியலாக வந்து I started buying one cake pan, ஒரு சின்ன அவன், ஹேவல் 7,000 ருபீஸ் அவனில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இனிஷியலாக அது போதும். உங்களுக்கு அவங்களுக்கு ஆர்டர் வர வர அவங்க கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் கூட ஸ்லோவாக கலெக்ட் பண்ணலாம். ஒரே டைமில் வந்து அவங்க 1 லேக் இன்வெஸ்ட் பண்ணணும் இல்லை. ஒரு 15,000 இருந்தால் அவங்க ஸ்டார்ட் பண்ணலாம் Baking business.
Baking பிசினஸ பொறுத்தவரைக்கும் நம்ம குடுத்த கேப்பிட்டல நம்ம ப்ராஃபிட் மூலமா எடுக்கிறதுக்கு எவ்ளோ டைம் எடுத்துக்கும்?
ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்ணணும். ஒரு இனிஷியல் 1 இயர் வந்து அட்லீஸ்ட் ஈக்குவல் ஆகும். லாஸ்ல வந்து இருக்காது. மெயினாக கஸ்டம் கேக்ஸ் வந்து லாஸ் ஆகிற சான்ஸ் இல்லை. அவங்க ஏதாவது தப்பு பண்ணி மேபி மணி ரீஃபண்ட் பண்ண அந்த மாதிரி அந்த மாரி வந்து அது ஒரு எக்ஸப்ஷனல் கேஸ். நார்மலா வந்து லாஸ் ஒண்ணும் இருக்காது அவங்களுக்கு. கரெக்ட்டா அவங்க கால்குலேஷன் கரெக்ட்டா இருக்கணும். அவங்க ஸ்கில்க்கு ஏத்த மாரி அவங்க மணி போடணும். அந்த இன்கிரீடியன்ட்ஸ் என்ன யூஸ் பண்றாங்க, அதுக்கு ஆட் பண்ணணும். கரெக்ட்டா பிரைசிங் கரெக்ட்டா பண்ணாலே வந்து லாஸ் வர்றது ரொம்ப கம்மி சான்ஸ்.
நீங்க ஃபர்ஸ்ட்டு வந்து ஃபுல் டைம் வொர்க் பண்றேன். எனக்கு வந்து ஒரு பேஷனா தான் பேக்கிங் பண்றேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ ஒரு ஃபுல் டைமா பேக்கிங் ஒருத்தவங்க பண்றாங்க அப்படின்னா, அதுக்கு என்ன மாரி அவங்க ரெடி ஆகணும்?
ஃபுல் டைம் வந்து இப்போ நாங்களுமே வந்து தோ I am working, நான் எந்த ஆர்டர் வந்தாலுமே நான் வந்து ரிஜெக்ட் பண்ண மாட்டேன். லைக் எல்லாமே I'll take up the order. But ஒரு டைம் மட்டும் கேட்பேன். ஒரு 5 டேஸ் எனக்கு வேணும். அதுக்கேத்த மாரி. சி, நாங்க வந்து எல்லாம் ஸ்டாக் அப் பண்ண மாட்டோம். ஹோம் பேக்கர்ஸ் வந்து. நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா, அதுக்கேத்த மாரி ஃப்ரெஷ்ஷா வாங்கி இன்கிரீடியன்ட்ஸ் எல்லாமே அந்த அன்னைக்கு அந்த ஆர்டருக்கு ஏத்த மாரி வாங்கி பண்ணுவோம். ஸோ அதுக்கு வந்து அந்த ப்ரொக்யூர்மென்ட்டு, பிளானிங்க்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் டைம் வேணும். ஒரு 5 டேஸ் பஃபர். இப்போ அவங்க ஃபுல் டைமா பண்றாங்கன்னா, இன்னும் வந்து லைக் இப்போ எனக்கு வந்து ஒரு 3, 4 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பெர்ஃபெக்ஷன் வர்றதுக்கு. அவங்களுக்கு வந்து இன்னும் டைம் கம்மி எடுக்கும். லைக் ஒரு 6 மந்த்ஸ்லவே வந்து they might become proficient.
இப்போ இத பிசினஸா எடுத்துட்டு போலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்க. ஸோ ஒன்ஸ் இது பிசினஸ் அப்படின்னு ஆகும்போது, அதுக்காக நீங்க ஸ்பெஷலா என்னலாம் கத்துக்கிட்டீங்க? என்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்தீங்க?
ஃபிஷ் இது பிஸ்னஸா லைக் முடிவு பண்ணதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 6 மந்த்ஸ் லாங் கோர்ஸ் பண்ணேன் ஃபவுண்ட் பைட்ஸ்ல. டெக்கரேட்டிங்க்குன்னே ஒரு கோர்ஸ் பண்ணேன். ஸோ அந்த கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து like I started friends and ஃபேமிலிக்கு பண்ண பண்ண அந்த ப்ராக்டிஸ் வந்துச்சு எனக்கு. ஸோ அந்த ஹோல்டு வந்ததுக்கப்புறம் இப்போது கொஞ்சம் ஃப்ரீயாகவே பண்ணிடுவேன்.
இந்த Baking business அப்படின்னு எடுத்துக்கிட்டா நெறைய காம்படிஷன்ஸ் இருக்கு. நெறைய பேர் ஹோம் பேஸ்டு கேக்ஸ் எல்லாமே எக்ஸ்க்ளூசிவா பேக் பண்றாங்க. ஸோ உங்கள நீங்க இதுலருந்து யூனிக்கா காமிச்சுக்கிறதுக்காக என்னலாம் பண்றீங்க?
ஆக்சுவலி இப்போ சி இருப்பாங்க. லைக் எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே வந்து காம்படிஷன் இருக்கும். பட் நம்ம வந்து லைக் நம்ம ஓன் இது வந்து நம்ம ரொம்ப காப்பி பண்ணாம, உங்க ஓன் ஆர்ட் அதில காமிச்சீங்கன்னா, டெஃபினெட்லி வந்து நீங்க ஸ்டாண்ட் அவுட் ஆயிருவீங்க. நாங்க வந்து ஸ்பெஷலா ஹேண்ட் பெயிண்டட் கேக்ஸ் பண்றோம். அண்டு கஸ்டம் கேக்ஸ் வந்து பேரண்ட்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்களோ, அதுக்கு வந்து லைக் அவங்க 100% அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் குடுக்குற மாரி நாங்க பண்ணிட்டுருப்போம்.
இப்போ Cake business பண்ணணும் அப்படின்னு ஒருத்தவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னா, இதுல என்னெல்லாம் சேலஞ்சஸ் இருக்கு?
சேலஞ்சஸ் பிஸ்னஸ் இனிஷியலாக வந்து கண்டிப்பாக சேலஞ்சஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் திங் வந்து அவங்க கம்பேர் பண்ணவே வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னல் கேக் கூட கம்பேர் பண்ணுவாங்க இனிஷியல் கேக்ஸ் எல்லாம். ஸோ அது பண்ணக்கூடாது, கம்பேர் பண்ணக்கூடாது. நீங்கள் லைக் இனிஷியலாக நல்லா வரலனாலும் you have to practice more. Practice பண்ண பண்ண எல்லாருக்கும் நல்லா வரும் கேக்கு. ஸோ அது வந்து அவங்க ஹோப்ஸ் விடாமல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண பண்ண டெஃபினெட்லி அந்த ப்ரொஃபஷ்னல் லுக் வரும் எல்லாருக்கும்.
ஒரு சில பேர் உங்களுக்கு நடந்த மாதிரி அவங்களும் நல்லா டேஸ்ட்டா கேக்கெல்லாம் பேக் பண்ணுவாங்க. அவங்களோட சர்க்கிளும் நீ வந்து பிசினஸா எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இத எப்படி எடுத்துட்டு போறது அப்படின்னு தெரியாம கொஞ்சம் ஹெசிடேஷன்லயே இருப்பாங்க. அவங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்?
இனிஷியலாக வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கே கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் உங்கள் ஈவெண்ட்டுக்கு. அவங்க கான்ஃபிடென்ட்டாக இல்லைன்னா பே பண்ண வேணாம். இனிஷியலி வந்து ஒரு 3-4 ஆர்டர்ஸ் பே பண்ண வேணாம். அவங்க வந்து சும்மா நீங்கள் சாப்பிட்டு உங்கள் ஃபீட்பேக் மட்டும் கரெக்டாக கொடுங்க. அவங்க ஃபீட்பேக் கலெக்ட் பண்ணி அதை இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு ஃபோர்த் ஆர் ஃபிஃப்த் ஆர்டர்ஸ்க்கு அவங்க வந்து அது பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணி காசு வாங்கிட்டே பண்ணலாம் அவங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.